புள்ளையாடா நீ பேய் மாதிரி பயம் காட்டுற. தாய் சிங்கத்தை தெறிக்க விட்ட சிங்கக்குட்டி. ஸ்காட்லாந்தில் உள்ள மிருக காட்சி சாலையில் தாய் சிங்கத்தை பயம் காட்டி தெறிக்க விட்டுள்ளது குட்டி சிங்கம். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. ஸ்காட்லாந்தில் உள்ள எடின்பர்க் பூங்காவில் தாய் சிங்கம் தனது 3 குட்டிகளுடன் ஒரு இடத்தில் அடைக்கப்பட்டிருந்தது. அதை பாதுகாக்க சில காவலர்களுடன் நடக்கும் சம்பவத்தை கவனிக்க சிசிடிவி கேமராவும் பொருத்தப்பட்டிருந்தது. இந்த சிங்கத்தின் காவலர்கள் குட்டி சிங்கங்கள் பயங்கரமாக சேட்டை செய்து வருவதாக பூங்கா நிர்வாகிகளிடம் சொன்னார்கள். அப்போது சிசிடிவி கேமரா காட்சிகளை பூங்கா நிர்வாகிகள் ஆய்வு செய்த போது சிங்கக்குட்டிகள் செய்த அட்டகாசங்கள் தெரிய வந்தது. அதில் ஒரு காட்சியாக பெண் சிங்கம் படுத்து தனது 2 குட்டிகள் விளையாடுவதை பார்த்து கொண்டிருக்க மூன்றாவது குட்டி மெதுவாக தாய் சிங்கத்தின் பின்னால் வந்து பயமுறுத்தியது. இதனால் ஒரு நொடி பயந்து போன தாய் சிங்கம் அலறி அடித்துக் கொண்டு எழுந்தது. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலாக பரவி வருகின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.